புதுச்சேரியில் மீனவர்களின் கண்ணீர். இருபத்தி ஓராம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் தமிழ்நாடு மீனவர்கள் பேரவை அஞ்சலி. தமிழ்நாடு மீனவ பேரவை சங்க தலைவர் திரு குணசீலன் அவர்கள் தலைமையில் இருபத்தோராம் ஆண்டு சுனாமி துக்க தினம் காந்தி சிலையில் இருந்து ஊர்வலமாக சென்று அனுசரிக்கப்பட்டது. இதில் டாக்டர் நரேஷ்ராம், தமிழர்களுக்கான தேசிய ஒருங்கிணைப்பாளர் பாரத் பாரதி அவர்களும் பேராசிரியர் பாலமுருகன் அவர்களும் கலந்து கொண்டனர். மேலும் புதுவை மாநில மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு சபாநாயகர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு மீனவர் பேரவை புதுச்சேரி மாநிலம் சார்பாக இருபத்தி ஓராம் ஆண்டு சுனாமி நினைவஞ்சலி மீனவ மக்களால் அனுசரிக்கப்படுகிறது.
தமிழ்நாடு மீனவர் பேரவை சார்பாக இரா வங்கக்கடல் மைந்தன் இரா அன்பழகனார் ஆசியுடன் புதுவை மாநில நிர்வாகிகள், தலைவர் மற்றும் நிர்வாகிகள், மகளிர் அணி தலைவி மற்றும் மீனவ பெண்கள் திரளாக கூடி, மீனவர்களும் திரளாக கூடி இங்கு இருபத்தோராம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது.
பாரத் பாரதி தேசிய தமிழர்களுக்கான ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் நம்ம இந்த துக்ககரமான நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறோம். ஏன்னா இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சென்னை மெரினாவில் நான் அன்றைக்கி கடற்கரையில் எப்பயுமே நடைப்பயிற்சிக்கு போவேன். அந்த மாதிரி அந்த வருஷம் போனேன், கொஞ்சம் லேட்டாக போனேன். அதை நேரடியாக அந்த பேரழிவை நான் கண்ணில் பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு ரொம்ப சோகமான நினைவுகளை இருபத்தி ஒரு வருஷமும் கடந்து கையில் வச்சிருக்கிறோம். ரெண்டாவது விஷயம், மீனவ மக்களுக்கு இன்னைக்கு மத்திய மாநில அரசுகள் நிறைய நல்ல விஷயங்களை நல்ல திட்டங்களை செய்து கொண்டு இருந்தாலுமே நம்மளுடைய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த மீனவரினர் பட்டியலில் வந்து அவசியம் சேர்க்கணும். ஏன்னா பழங்குடியினர் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம வந்து மலைவாழ் மக்களை வந்து நம்ம பழங்குடியினர் பட்டியலில் நம்ம சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி கடல்வாழ் மக்களையுமே பாரம்பரியமா நம்ம சேர்க்கணும். அதுக்கு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா மீனவர் சமுதாயம் வந்து வெறும் மீன் பிடிக்கிற தொழில மட்டும் இல்லை, அவங்க கடல் பாதுகாப்பு அதுலயும் அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு கோஸ்ட் கார்டு, நேவி எல்லாம் எவ்வளவு ப்ரொடெக்ஷன் பண்றாங்களோ அதுக்கு மேன் ஃபோர்ஸ் வந்து ரொம்ப கம்மி. நம்ம மீனவர் சமுதாயம் தான் இந்த பறந்து விரிந்த இந்த மூணு கடல், Bay of Bengal, Indian Ocean, Arabian Sea, இது மூணுத்துக்குமே செக்யூரிட்டியா இருக்காங்க. அதனால அப்படிப்பட்டவங்க வந்து இன்னைக்கு வந்து அந்த பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்காதனால அவங்களுக்கு கல்விக்கோ வேலை வாய்ப்புகளுக்கோ எதுவும் சரியா கிடைக்கிறது இல்லைன்றனால அவங்க மைக்ரண்ட் ஆகி வேற தொழில்களுக்கு போறாங்க. இதை பயன்படுத்தி வேற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தாங்களும் மீனவர்கள் என்ற போர்வையில வந்து வந்து அவங்களுடைய இதெல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால நம்ம தேச பாதுகாப்புக்குமே வந்து அச்சுறுத்தல் இருக்கு. அதனால நம்ம மத்திய அரசுக்கு இந்த நேரத்துல பாரத் பாரதி சார்பாக என்ன கோரிக்கை வச்சுக்கிறோம்னா, நம்ம வந்து மீனவர் சமுதாய மக்களை வந்து நம்ம பழங்குடியினர் பட்டியலில் அவசியம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை ஐயா அவர்களை நம்பி நம்ம இந்த கோரிக்கையை பாரத் பாரதி சார்பா வலியுறுத்துகிறோம்.
புதுச்சேரி மாநிலத்தில் இருபத்தி ஓராம் ஆண்டு சுனாமி நிகழ்வு துக்க நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் ஒரு முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், இந்தியாவில் தாழ்த்தப்பட்ட சமுதாய சமுதாயத்தை சேர்ந்தவர் இந்தியா முழுவதும் இருப்பது போல மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள். அதனால வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசாங்கம் வந்து இந்த மீனவ சமுதாயத்துக்கு கணக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ரிசர்வேஷன் பாலிசி கொண்டு வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு எவ்வாறு ரிசர்வேஷன் பாலிசி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி மீனவ சமுதாயத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த சுனாமி நிகழ்வு மூலமாக அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறோம். நன்றி.
பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு தொழில் ரீதியாக மீனவ சமுதாயத்துக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கல, அதாவது உதவியும் கிடைக்கல. இனிமே கிடைக்கிறதுக்கு இந்த மத்திய கவர்மெண்ட்டு நல்ல ஏற்பாடு பண்ணணும். மத்திய கவர்மெண்ட்டால் நடத்தக்கூடிய இந்த பாண்டிச்சேரி மீனவ மக்களுக்கு நிரந்தரமாக ஒரு எம்எல்ஏ, அதாவது ஒரு தொகுதியை ஒதுக்கி நிரந்தரமான ஒரு எம்எல்ஏ. எங்கள் கோரிக்கை யார்கிட்டையும் கொடுக்க முடியல, கொடுத்தாலும் அந்த கோரிக்கை வந்து கீழ்ச்சி குப்பைத்தொட்டில் போடுறாங்க. அதனால மத்திய கவர்மெண்ட்டு எங்கள் மீனவ சமுதாயத்துக்கு இந்த மீனவர் பேரவை, தமிழ்நாடு பாண்டிச்சேரி மீனவர் பேரவையா சார்பாக கேட்டுக்கொள்வது, எங்களுக்குன்னு ஒரு தொகுதியை ஒதுக்கி எங்கள் மக்களை வாழ வைப்பீங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
மீனவ சமுதாயத்தை வந்து எந்த அரசாங்கம் புதுச்சேரியில் வந்தாலும் மீனவ சமுதாயத்தை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி ஓட்டு வாங்குறது அப்படின்ற கணக்கில் தான் மீனவ சமுதாயத்தை வச்சிருக்காங்களே தவிர மீனவர் சமுதாயம் முன்னேறணுன்ற அந்த எண்ணத்துல இது வரைக்கும் எந்த ஆட்சியாளரும் வரல. அந்த மீனவ சமுதாயத்தை முன்னேற்றணும்னு சொன்னா இது வந்து மாநில அரசு மட்டும் இல்லாம மத்திய அரசாங்கமும் இந்தியாவிலேயே உலகம் ஃபுல்லா மீனவ சமுதாயம் மட்டும்தான் உலகம் ஃபுல்லா இருக்கிற ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கு இந்தியா இந்திய அரசாங்கம் ஒரு பத்து பர்சன்ட் ரிசர்வேஷன் இந்த சமுதாயத்துக்காக மட்டும் எல்லா வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே அந்த ரிசர்வேஷன் கொடுத்தால் இந்திய அளவில் இந்த மீனவ சமுதாயத்தில் இருக்கிறவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சி ஒரு ஒரு ஃபேமிலியும் வந்து ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை மாணவர்களை அவங்க குழந்தைங்களை படிக்க வச்சு இனி எல்லாரும் பெரிய பெரிய படிப்பு படித்தாங்களே தவிர அந்த வேலை வாய்ப்புன்னு போகும்போது இந்திய லெவலில் அவங்களுக்கு அந்த கம்பீட் பண்ண முடியல.
அதனால அவங்க கொஞ்சம் பின்னாடி வந்துடுறாங்க. அந்த ரிசர்வேஷன் கொடுத்தாக்கா எப்படி பழங்குடியினர் மக்கள் வந்து இன்னைக்கு பதினாறு சதவீதம் ரிசர்வேஷன் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக அந்த அந்த ஆளுங்க வந்து நல்லபடியாக வளர்ந்துருக்காங்க. அதே மாதிரி மீனவ சமுதாயத்தை முன்னேற்றணும்னு மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கம் நினைச்சாக்கா இந்த ரிசர்வேஷன் பாலிசியை கொண்டுட்டு வரணும். பத்து சதவீதம் இந்தியா ஃபுல்லாக கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர்றதுனால இந்த சமுதாயம் மேல் மேலும் வளர்ச்சி அடையும்.
நினைவு இந்த நாளில் சுவாமியால் சுவாமி பேராலையால் உயிர் நீத்த நமது மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் இந்த நிகழ்வில் மீனவ சமுதாய மக்கள் புதுச்சேரியில் பின்தங்கி இருப்பது வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களை மேம்படுத்த வேண்டும் என்று இந்த புதுச்சேரி சட்டமன்றத்தில் பல முறை பேசியும் அதற்கான, அதாவது குறிப்பாக சொல்ல போனாக்கா பிரதிநிதித்துவம் சட்டப்படி ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு பிரதிநிதி, அதாவது இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பிரிவுலையும் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. வன்னியர்ல இருக்கிறாங்க, ஆதிதிராவிடர்ல இருக்கிறாங்க, முதலியார்ல இருக்கிறாங்க, இன்னும் நிறையா யாதவ்ல இருக்கிறாங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் பின்தங்கி, அதாவது புதுச்சேரியில மூன்றாவது பெரிய சமுதாயம் என்று சொல்லக்கூடிய மீனவ சமுதாயத்தின் ஒரு பிரதிநிதி கூட இல்லாதது இந்த புதுச்சேரிக்கு ஒரு என்ன சொல்றது, பின்னடைவுன்னு சொல்றதா, இது அவங்களுடைய புறக்கணிப்பு செய்த இந்த அரசாங்கம் புறக்கணிப்பு செய்தான்னு சொல்றதான்னு எனக்கு சொல்ல தெரியல. இருந்தாலும் இருந்த வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ஒரு மூன்று சட்ட நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் நியமிக்கக்கூடிய மத்திய அரசு இதெல்லாம் பரிசீலிக்க பண்ணணும். என்ன கேட்டீங்கன்னா, ஒரு கட்சி ம மத்தியில ஆட்சியில இருக்குதுன்னாக்கா அந்த ஆட்சியில இருக்கிற ஒரு கட்சிக்காரங்களுக்கு அந்த பதவியை கொடுக்குறாங்களே தவிர இதை மாதிரி பின்தங்கிய சமுதாயத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் இடம் பெறலைன்னாக்கா அவங்களுக்கு அந்த பதவியை கொடுத்து அழகு பார்த்தாதான் அந்த மக்களுக்கான குரல் எடுபடுன்றது இதன் வாயிலா தெரிவிக்கணும். வருங்காலத்திலேயாவது இந்த அரசு இல்ல வருகின்ற அரசு இதை கடைபிடிக்க என்று நம்புகிறேன். அதற்கு நான் எப்போதும் உறுதுணையாக இருப்பேன், அதற்காக குரல் கொடுப்பேன். அதே நேரத்துல இந்த
சுனாமி இருபத்தி ஒரு வருஷம் ஆகுது.
சுனாமி இருபத்தி ஒரு வருஷம் கடந்தும் அவர்களுக்கான வீடு சரியாக ஒதுக்கப்படவில்லை. அதையும் வந்து இந்த அரசு பரிசீலித்து அப்படி அல்ல இல்லை என்றால் வருங்கால வரக்கூடிய அரசாவது அவருக்கான வரும் சுனாமி கால அந்த நினைவு நாளுக்கு முன்னிட்டு அவங்களுக்கு அந்த வீடுகளை ஒதுக்கி அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும்னு இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீனவ சமுதாயத்துக்கு அதை வந்து உயர்த்தி கொடுக்கறதுக்கான
அதான் நம்ம ஏற்கனவே பத்து சதவீதம் அளவுக்கு கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நூறு சதவீதத்துல ஏறக்குறைய மூன்றாவது பெரிய சமுதாயன்றது நம்ம வந்து ஏற்கனவே இது கணக்கெடுப்படியும் மற்றபடி நம்ம நேரடியா அந்த விசாரிச்சு தெரிஞ்சது அளவுக்கு இந்த ஒரு துறையிலையும் கணக்கு இருக்குது. அப்படி இருந்தும் குறைந்தபட்சம் இப்ப தற்போது ஆறு சதவீதமாக கொடுத்துட்டு கணக்கெடுப்பு முடிஞ்ச பிறகு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய இடஒதுக்கீடு அளவை உயர்த்தணுன்றது இதன் வாயிலாக தெரிவித்துக்கிறேன்.
புரியல.
பொருளாதாரத்தை இது இல்லாட்டாலும் அவங்க வந்து அன்னைக்கு அதுக்காக கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் அதனுடைய நிலையில என்ன செஞ்சிருக்கணும், அரசாங்கம் எல்லா சமுதாயத்தில் உள்ள மீனவர்களுக்கு வந்து ஒரு விழா வச்சு முறைப்படுத்தி அவங்களுக்கு வந்து ஒரு என்ன ஒரு திட்டங்கள், அதாவது அந்த ஒரு வருஷத்துக்கு ஒன்று வராது, ஏதாவது மீனவர்களுக்கு ஒரு திட்டம் அரசு முதலில் எடுக்க மந்திரி போறார்.
நிறைய மாணவர்கள் சென்டாக்கில் சீட் எடுக்கிறார்கள், பணம் கட்ட முடியாமல். ஒரு அறுபடை காலேஜ், மகாத்மா காந்தி காலேஜை சீட்டு வருகிறது, பணம் கட்ட முடியாத மாணவர்கள் அந்த இடத்தை விட்டு இடை போகிறார்கள். இதே மாதிரி மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு சீட் எடுக்கிறார்கள், படிக்கிறார்கள். என்ன காரணம் என்றால் வருஷத்துக்கு ஏழு லட்சம் ரூபாய் எட்டு லட்சம் ரூபாய் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. படிக்க வேண்டும் என்ற ஆசை உள்ள மாணவர்களும் படிக்காமல் போகிறார்கள். இதை நான் என்னுடைய மல்லாடி மீன்வளத்துறை அமைச்சராக இருந்தவர்கிட்ட ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். ஐயா, நீங்க மீனவருக்கு நிறைய உதவிகள் செய்கிறீங்க, அந்த உதவியில இது ஒரு உதவியா நம்ம மாணவருக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு ஒதுக்குனீங்கன்னா அந்த மாணவர்கள் படிப்பாங்க. இதை ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் அந்த சென்டாக்குள்ள இருக்கிறதால சீட்டை எடுத்துக்கிட்டு பிள்ளைங்க பணம் கட்ட முடியாம, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஒரு சின்ன வீராமணத்து பொண்ணு சீட்டு எடுத்து போச்சு, பொன்ராஜ் போயிட்டு நிக்குது காசுக்கு, அவரு பேனர் வைக்கிற காசு கொடுக்குறாரு, எல்லாம் செஞ்சாரு. அந்த மாணவர் படிப்பு கொடுக்கல, அந்த பிள்ளையோட படிப்பு வாழ்க்கை கேள்விக்குறி ஆகிப்போச்சு. இதை நான் பார்த்தேன், என்னால மனசு கேட்கல. அதனால மல்லாடி கிட்ட போய், ஐயா நீங்க எதை வேணாலும் செய்யுங்க, கையில கொடுங்க, துண்டு கொடுக்குறீங்க, மிக்க சந்தோஷம். அதை விட பிள்ளைங்களுக்கு படிப்பு கொடுத்தீங்கன்னா மிக சந்தோஷமா இருக்குன்னு.